வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்தி சுருக்கம். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வில் 7ஆம் நாளான நேற்று மேலும் 3 மனித எலும்புக்கூடு எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் இதுவரை அங்கு மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை 43ஆக அதிகரித்துள்ளது. வீதி விபத்துகள் காரணமாக அவசர சிகிச்சை பிரிவுகளில் சேர்க்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக யாழ் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். சீனாவின் உதவி திட்டங்கள் கடற்றொழிலாளர்களின் மனநிலை அறியாது முன்னெடுக்கப்படுகின்றதாகவும் மக்களுக்கு ஏற்ற திட்டங்களை கருத்தறிந்து முன்னெடுக்குமாறும் யாழ் சுழிபுரம் திருவடிநிலை கங்காதேவி கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் செல்லன் தேவேந்திரம் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்தின் சமுதாயம் சார் மேம்பாட்டுக் குழுவால் மேற்கொள்ளப்பட்ட 90% நீரை மீதப்படுத்தி பரிசாத்த சொட்டு நீர் பாசன முறையிலான மரக்கறி செய்கை வெற்றி பெற்றுள்ளது. இந்திய தூதரக தலைமை அதிகாரி ராம் மகேஷ் நீண்ட காலமாக இயங்காத நிலையில் காணப்படும் முல்லைத்தீவு ஒட்டு சுட்டான் ஓட்டு தொழிற்சாலைக்கு நேற்று வியாழக்கிழமை கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள ரயில் நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்கள் அனைவரும் சேவையில் இருந்து நீக்கப்பட்டவர்களாக கருதப்படுவர் என்று குறிப்பிட்டு அரசாங்கம் உத்தியோகபூர்வ கடிதம் அனுப்பியமையை தொடர்ந்து ரயில் துறையினரின் போராட்டம் நேற்றிரவு நிறைவுக்கு வந்துள்ளது. ஏறாவூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பிரதேசம் ஒன்றில் 14 வயது சிறுமியை காதலித்த 22 வயது இளைஞன் தனது வீட்டிற்கு அழைத்து சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் குறித்த இளைஞனும் அவரது தாயாரும் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். காப்போத உயர்தரம் மற்றும் முதலாம் தரம் முதல் 11ஆம் தரம் வரை கல்வி கற்கும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் வழங்கப்படும் புலமை பரிசில் உதவித்தொகையை இன்று முதல் மாவட்ட மட்டத்தில் செயல்படுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இலங்கையை சேர்ந்த பெண் பயணியொருவர் நடுவானில் உயிரிழந்ததை தொடர்ந்து பயணிகள் விமானம் ஒன்று அவசரமாக பாகிஸ்தானின் கராச்சி விமான நிலையத்தில் தரையிறங்கியது. 4 வயதான சிறுமிக்கு மதுபானம் பருகினார் என்ற குற்றச்சாட்டில் அவரின் தாய் மாமனார் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 8ஆம் மற்றும் 9ஆம் தேதிகளில் கடமைகளில் ஈடுபட்டிருந்த அரசு உத்தியோகத்தர்களுக்கு அரசாங்கம் அறிவித்துள்ள நிலையில் நேற்று மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இது தொடர்பான முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் தினேஷ் குணவர்த்தன இன்று யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சிக்கு உத்தியோகபூர்வ தேவைக்காக வருகை தரவுள்ளார். இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்தி சுருக்கம் நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கலாம்.